சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் kamakotti, கோமியம் குடித்தா தப்பு இல்லை, கோமியத்தில் மருத்துவ குணம் இருக்கு.
நீங்களா யாருடா? How do I tell you?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கோமியத்தில் என்ன சிறப்பு இருக்கு? ஆடு, மாடு, குதிரை, மனிதன் இப்படி யாரோட யூரின் எடுத்து பார்த்தாலும் இந்த யூரின்ல எதுவுமே பெரிய ஆக்டிவ் காம்போனன்ட்ஸோ இல்லை ஆக்டிவ் இன்கிரீடியன்ஸோ வந்து கிடையாது. அதனால கோமியத்துக்கு அப்படின்னு எந்த ஒரு சிறப்பும் கிடையாது.
போடல போடல. நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
இந்த மத பிரச்சனையை தூண்டுறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பரவலாக நடந்துகிட்டு வருது.
சென்னை ஐஐடியுடைய தலைவர் kamakotti அவர்கள், நீங்க சாப்பிடுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்ல, லிட்டர் லிட்டரா கோமியத்தை கூட குடிங்க. டெய்லி கால் கிலோ அரை கிலோ பசுமாட்டு சாணி கூட சாப்பிடுங்க. வேணாலும் நாங்க இலவசமா தர தயாரா இருக்கோம்.
டேய், இது மாட்டு சாணியா மத்தவங்க சாணியா?
சுட சுட போட்டுதுனே, சூடா இருக்குனே, சாப்பிடுங்கண்ணே.
ஒரு விலங்கு, விலங்கினுடைய உடல்லையும் குடல்லையும் எத்தனையோ மாறுபாடுகள் இருக்கும். அது மாதிரி கோமியம்ங்கிறது உங்களுக்கு அது ஒத்துக்கும். ஏன்னா விலங்கின தன்மை இன்னும் ஆரியர்களுக்கு உடம்புல இருக்குது.
அதே சின்ன வயசுல இருந்தே அப்படியே ஊறிடுச்சு சார்.
அப்ப அதை ஒண்ணும் செய்ய முடியாது.
யோசிச்சு பாருங்க, மாட்டுக்கு அதோட யூரினால அதுக்கே வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் உருவாக்க முடியலன்னா அதை எடுத்து குடிச்சிட்டு உங்களுக்கு எப்படி அது ஆன்டிபயோட்டிக்கா உதவும்னு நினைக்கிறீங்க?
சார், என்ன எவ்வளவு நாளும் கேவலமா பேசுங்க.
இப்ப அப்படிதானே பேசுறேன்.
ஆனா ஜோசியத்தை பழிக்காதீங்க, பட்டம் தான் எல்லாத்தையும் கணிக்குது.
அதனால இதை வெளியில சொல்லி எல்லாரும் கோமியத்தை குடிச்சு உடம்பு சரியில்லாம போனா யாரு பொறுப்பு?
சார், என்ன சார் எங்க மேல சந்தேகப்படுறீங்க?
உங்களாம் சந்தேகப்படக்கூடாதியா, பார்த்த உடனே சுட்டு கொன்றுக்கணும்.
மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க, ஆனா மாட்டோட சிறுநீரை அது மருந்தாக எடுத்துக்கொள்ளணும்னு உடனே அரசியல் கட்சிகள்லாம் தமிழ்நாட்டுல எதிர்ப்பு தெரிவிப்பார்கள்.
ஓடி இவள நிறைய பொம்பளைங்க உட்காந்துக்கிறேன்னு பாக்குறேன்.
இது தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு. இது ஒண்ணு.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இது குடிக்கட்டும், யார் வேண்டாம்னா.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
மாட்டுக்கறியை சாப்பிடறத பற்றி நீ ஏன் பேசுற? அவன் உன்னை சாப்பிட சொன்னானா?
உனக்கு பிடிச்ச நீ சாப்பிடுற, எனக்கு பிடிச்ச நான் சாப்பிடுறேன். உன்னே நான் சாப்பிட சொன்னாலும் என்னே நீ இதைத்தான் சாப்பிடணும்னு சொன்னாலும் தப்பு. நான் உன்னை தான் சாப்பிடவே சொல்லலையே.
அப்பா சாமி, எனக்கு சாப்பாடு இந்த மாதிரி சாப்பிட முடியல என்னால. அப்புறமா சாப்பிடுறேன் நான்.
ரொம்ப பண்றாங்களே.
இப்ப மாட்டுக்கறி சாப்பிடுறவன் tamilisai சவுந்தரராஜனா மாட்டுக்கறி சாப்பிட சொன்னானா? நீ எதுக்கு இதை வற்புறுத்துற?
டேய் சில்பான், அளவோடு நிறுத்திக்க. கல்ச்சரை பத்தி நீ பேசாத நாயே.
இது ஒரு ஆரிய பெண்மணியும் கிடையாது, ஆனா அந்த வெறிக்கு ஆளாகி போயிருக்குது.
துட்டுங்க பணம் பணம் இல்லாம ஓட்டு வாங்க.
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்கம்மா?
பதவிதான் காரணம், வேற என்ன காரணம்? எப்படியாவது ஒரு அடுத்த ஜன ஜனாதிபதியா நம்மள போட மாட்டாங்களான்னு தான்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
மனிதர்களுக்கு எப்படி வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வருதோ, அது குறிப்பாக மாடுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து அந்த ஈகோலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாக்டீரியா வந்து நிறையா இருக்கும்.
அதையும் மீறி சாப்பிட்டீங்கன்னா வாயில சிறங்கு வந்து நாய் நக்கும்.
ஸோ அதனால் மாட்டுக்கோமியம் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா,
வாய்ப்பு கிடையாது.
விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்றால் அதை பற்றி நான் பேச மாட்டேன்.
மாட்டு பிய சாப்பிட வேண்டியதுன்னா சாணத்தை.
உங்க மேல நம்பிக்கை இல்ல, அவ திம்பாங்க.
கோமியத்துல சயின்ஸ் சயின்டிபிக் வேலிடேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தான் இது.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
ஏன்னா அஞ்சு ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ்டு அமெரிக்கால, பப்ளிஷ்டு நேச்சர் ஜேர்னல்ல. அந்த அஞ்சு பேப்பரை அனுப்புறேன். இப்போ வாட்ஸ்அப்ல உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன்.
இதை எடுத்து கிளியரா பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆய்வு அல்ல, இது வந்து ஒரு ரிசர்ச்சே கிடையாது. இது வந்து ஒரு ரிவ்யூ பேப்பர். ரிவ்யூ பண்ண பேப்பரை தவிர இது வந்து ஆய்வு நடத்தப்படவில்லை.
கேள்வி எல்லாம் கேட்கப்படாதுன்னா கேட்லாக்கு கொடுத்துருக்க நாங்க.
டேய், இதுக்கு பேரு கேட்லாக்கா? எலி மருந்து சீட்டு மாதிரி இருக்குடா.
அந்த மாட்டின் அமிர்த நீர் என்று அதற்கு பெயர்.
மெடிசனை தடை பண்ணிட்டு மாட்டு மூத்திரத்தை பப்ளிசிட்டி பண்ண வேண்டியதுன்னு.
இந்த பாரு நாரிரம்.
என்ன ராஜினாமா செய்யணும் சொல்ல முடியாது, ஏன்னா அலோபதி டாக்டர்.
ஓ, இன்னும் பத்து வருஷத்துக்கு அதே படி.
கொரோனா நோயாளிகளை நீ காப்பாத்துன உன்னை மருத்துவர்னு ஏத்துக்கிறதுக்கு முதல்ல.
நான் போலி டாக்டருங்கிறது இவன் கனவுக்கு எப்படி போச்சு? ஒரிஜினல் டாக்டர் அப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்தப்படாது.
ஒரு மருத்துவரா இருந்து இதை பதிவு பண்ணிருக்கேன்.
மருத்துவரா இருந்தா நீ வந்து மருத்துவ மருத்துவரா இதை பதிவு பண்ணல, இந்துங்கிற வெறியரா இருந்து பதிவு பண்ற இத.
எதுக்குங்க?
ஒரு பேட்டன்ட்டும் யூஎஸ் பேட்டன்ட்டும் அனுப்புறேன். அதுல நான் சொன்ன அந்த anti fungal, anti bacterial and anti inflammatory properties இருக்கு கோமியத்துல இருக்குன்னு சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
ஸோ இது வந்து யூஎஸ் அப்படின்னு போட்டிருக்கிறதால ஏதோ யூஎஸ்ல வெளிநாட்டில் வந்து வாங்கின பேட்டன்ட் அப்படிலாம் கிடையாது. இதுவும் கோமியத்தை குடித்தால் அது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்காக செயல்பட்டு உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணும் அப்படின்னு இது ஒரு ஆதாரம் கிடையாது.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
அவரு
நில்றா.
ஆக மாட்டுச்சாணத்தை நீங்கள் பூசும் பொழுது
மாட்டு கோமியத்தை குடிக்கிறதுனால என்ன? அது அமிர்த நீர் தானே.
அது அமிர்தத்தை குடிக்கட்டும் இல்ல விஷத்தை குடிக்கட்டும்.
ஐயோ செத்துருவனு சாவேண்டா, நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
அறிவியல் புறமான கருத்துல பரப்புறாங்கனாக்கா அது பின்னால அரசியல் இருக்கு. அதுதான் இந்துத்துவ அரசியல், அதுதான் இந்துத்துவ அரசியல்.
உண்மையிலேயே நல்லதை தமிழகம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
ஆனா இதெல்லாம் வந்து திட்டமிட்டு சொல்லக்கூடிய பரப்புரை. எனவே இது வந்து இந்தியால ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரே தேசம் ஒரே மருத்துவமனை கொண்டு வர போறாங்க.
தாராளமாக நம் ஊருக்குள் வியாபாரத்தை தொடங்கி விட்டு தள்ளுங்கள் அந்த இனாம் இனாம்.
அதுக்கு என்னன்னாக்க பிற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு மருத்துவமனையில திணிச்சு இதெல்லாம் வந்து இந்தியாவோட மருத்துவமனை கொண்டு வரதுக்கான முயற்சியை மோடி அரசாங்கம் செய்கிறது.
நரேந்திர மோடியை மாதிரி ஒரு மட்டமான பிரதமர் உலகத்திலே இருக்க மாட்டான்.
இந்த ஏழை மக்களுடைய காசை அந்த இந்து மதத்தை வளர்க்கறதுக்காக தான், சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்காக தான் இது.
வித விதைச்சு வேலி போட்டு வெள்ளாம பண்ணது ஒரு வெண்ணையப்பே.
அத தெனாவட்டா தின்னுட்டு போறது திண்ணையப்பனா?
ஐஐடியில் வந்து ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் கிடையாது, ஐஐடி மெட்ராஸோடைய டேரக்டர், ஒரு ரெப்யூட்டடான ஒரு பர்சன் ஒரு பொசிஷனில் இருக்கும்போது வந்து இந்த மாதிரி ஒரு ரிலீஜியஸ்க்கு ஃபேவராக இந்த மாதிரி பேசக்கூடாது. அது தப்புன்னு தெரிஞ்சால் அது அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டு அது முடிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு நான் ஆதாரம் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லி, இல்லை நான் பண்ணது சரி அப்படின்னு இந்த மாதிரி ஆய்வு பேப்பர்லாம் காட்டும் போது தான் ஐஐடி மெட்ராஸோடைய தரம் பற்றி நமக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா?
சுத்த முட்டா பசங்க.
அது அவ்வளவு ஒரு பெரிய இயக்குனருக்கு இது போல நோய் தொற்று இந்த பொருட்களால் வரும்னு தெரியலன்னு சொன்னாக்க அவர் அந்த இயக்குனர் இருப்பதற்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம்.
என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன்.
ஒரு குறைந்தபட்ச அடிப்படை உயிரியல் அறிவு இல்லைன்னு சொன்னாக்க அவர் எப்படி ஐஐடியுடைய இயக்குனர் நீடிக்கலாம்? உடனே பதவி நீக்கம் பண்ணணும்.
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது.
பெரிய இடமா? என்ன எல்ஐசி பில்டிங்கா?
இதில் ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, அதில் ஆரம்பிக்கும் போதே டாக்டர்கிட்ட போகலாமான்னும் போது வேணாம் கோமியம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ படித்தவர்களே இப்படி இருக்கும்போது இன்னும் லேமன்ஸ்லாம் இன்னும் நம்ம அடிப்படை மருத்துவமே போய் சேராத இடங்கள்ல இப்போ தான் மருத்துவம் மேலே எழுந்து வரக்கூடிய இந்த நேரத்தில் வந்து மறுபடியும் மக்களை மாட்டு மூத்திரத்துக்கு திருப்புறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான செயல்.
இவங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.